மூணு பால் சுறா இருக்குது. அந்த பக்கமாக இருக்கிறது ஒயிட்டாக இருக்கிறது அசல் கொடுவா. அந்த அசல் கொடுவா பார்த்திங்கன்னா 12 கிலோ சைஸ்லேருந்து அதையும் நம்ம தான் எடுத்தோம். இந்த பால் சுறாவும் ஏலத்தில் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இப்போ என்னோடய பயன்களை பார்க்கோம். அதுக்கு முன்னாடி இது எப்படி செய்யலான்றதை பார்க்கோம். இதை வந்து இந்த பால் சுறாவை புட்டு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், திருக்க மீன் குழம்பு மாதிரி குழம்பு வைக்கலாம். இன்னொன்று புட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த பால் சுறாவில் பல வகை சத்துக்கள் நிறைந்து உள்ளதுங்க. உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆற்று ஆரோக்கியத்திற்கும் நல்ல உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மூளை செயல்பாட்டிற்கும் நல்ல ஒரு ஆக்டிவேஷன் கொடுக்க இந்த மீன் உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லதுன்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லதுன்றாங்க. ஸ்கின்னுக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. கேன்சர்ன்ற அபாய நோயை தடுக்கிறதுக்கு இந்த மீன் சாப்பிட்டா உதவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிங்க, ஆராய்ச்சியாளர் சொல்கிறத நம்ம காப்பி அடித்து சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்ச சில நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்கு நன்றி, வணக்கம்.